Welcome viewers, இன்றைக்கி நம்ம CCTV கேமராவில் பதிவான 10 அமானுஷமான வீடியோஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் மட்டும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1, இந்த வீடியோவை எடுத்தவங்க இந்த வீடியோவை யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவை அப்லோட் பண்ணதுக்கப்புறமா இந்த வீடியோக்கு வந்த கமெண்ட்டை பார்த்து தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணவங்களே அதை நோட் பண்ணியிருக்காங்க. அப்போ அதில் தெரிகிற அந்த மர்ம உருவம் யாருடையது? நம்பர் 2, நீங்கள் இப்போ பார்க்குற ஃபுட்டேஜில் அப்படி என்ன மர்மம் இருக்க போகுதுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கப்புறமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்பர் 3, தாய்லாந்தில் இருக்கிற ஒரு யூடியூபர் தன்னுடைய வீடியோ viral ஆகிறதுக்காக அவரோட சப்ஸ்கிரைபர் சொன்ன மாதிரி நைட் நேரத்தில் சுடுகாட்டில் இருக்க சவப்பெட்டிக்குள்ளே படுத்து வீடியோ போட சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவங்க ஒரு குறிப்பிட்ட இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே படுத்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் இது நடக்குது. அங்கேருந்து அந்த யூடியூபர் பயந்து ஓடி வந்திருக்காரு. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது தான் அப்போ தான் இது நடக்குது.
มาเคาะผมหรือทำเสียงสักอย่างโอ้กำลังแบบ
இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா அவங்க சேனல்லேருந்து இது வரைக்கும் ஒரு வீடியோ கூட வரல. நம்பர் 5, அமெரிக்காவில் இருக்க ஒரு கேம் ஸ்டேஷனோட ஓனர் தன்னுடைய கேம் ஸ்டேஷன் ரூமுக்குள்ளே ஏதோ ஒரு அமானுஷம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அப்படி CCTV கேமராவை செக் பண்ணும்போது தான் இந்த உருவம் தெரிஞ்சிருக்கு. நம்பர் 6, இந்த ஒரு குழந்தை ஃபோனை எடுத்து கேமரா ஆன் பண்ணி விளாண்டுட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு நேரத்தில் அந்த ரூமில் யாருமே இல்லைன்னு சொல்லப்படுது. அப்படி அந்த ஃபோனில் இருக்கிற கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு அமானுஷமான உருவம் தெரிஞ்சிருக்கு.
Let's change your butt. You smell like you poopied.
Number 7. 3 பசங்க தூரத்தில் ஏதோ மர்மமான உருவம் தெரியுதுன்னு தன்னுடைய கேமரா எடுத்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு குழந்தையோட இருட்டான உருவம் மட்டும் தெரிஞ்சிருக்கு.
Dude, I'm actually freaking out. I'm gonna. Dude, it gets more.
Dude, that thing looks like it's looking right at us like this. Like this. Look at it.
Number 8. இந்த வீடியோவை முதல்ல பார்க்குறப்போ ஏதோ விளாட்டுக்கு பண்ணுறாங்க அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் அவங்க பேய்ங்க கூட காண்டாக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போ தான் இந்த சம்பவம் நடக்குது. முதல்ல ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்ச அவங்க கடைசியில் விழுந்தடிச்சு ஓடியிருக்காங்க. நம்பர் 10. ராஜஸ்தானில் இருக்க ஒரு CCTV கேமராவில் தான் இது பதிவாயிருந்திருக்கு. நைட் நேரத்தில் மாடுங்க எல்லாம் போகிற வழியில் எல்லா மாடுகளும் திடீர்னு எதையோ பார்த்து பயந்து ஒரு பக்கமாக வர்றதை நம்மளால் பார்க்க முடியும். அப்போ தான் அந்த அமானுஷ்யமான உருவம் CCTV கேமராவில் தெரிய வருது.
Moment was captured by a roadside CCTV camera.
So உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த வீடியோ உண்மையாக இருக்கும் அப்படின்னு தோணுது? இதெல்லாம் உண்மையாக இருக்குமா? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.